நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். இறையேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் இறைவன் நம்மை ஒளியாய் வாழ அழைக்கிறார். ஒளி உண்டாகுக என்று தொடங்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்திலே அனைத்திலுமே ஒளி இருக்கிறது. ஒளி இல்லாத எதுவும் இந்த உலகில் இல்லை என்று சொல்லலாம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இருளை குறித்து கூறுகிற பொழுது இப்படி சொல்லுகிறார்: இருள் என்ற ஒன்று இல்லவே இல்லை, அது ஒளி குறைந்த நிலையை குறிப்பிடுகிறது என்று சொல்லுகிறார். இதனையே பாரதியார் வசன கவிதையாக சொல்லுகிற பொழுது, ஒளியற்ற பொருள் சகத்திலே இல்லை, இருளென்பது குறைந்த ஒளி என்று கூறுகிறார். ஆம், எல்லாமே ஒளியால் நிரம்பியிருக்க இந்த ஒளியை இன்னும் அதிகமாய் தூண்டி சமுதாயத்திலே ஒளியின் மக்களாய் வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். ஒளியின் மக்கள் என்றால் என்ன? நம்மை சுற்றிலும் ஒரு பிரகாசம், நம்மை சுற்றிலும் ஒரு வெளிச்சம், நம்மை சுற்றிலும் ஒரு நன்மை, எல்லாருக்கும் இதுதான் சரி என்று புலப்படுகிறது போல நல்லவற்றை காணக்கூடிய காட்டக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை. இதனைத்தான் ஒளி என்று இங்கு குறிப்பிடுகிறோம். வெம்மையால் கனன்று கனன்று ஒளியை உமிழ்கிற ஒளிப்பிழம்புகளை நாம் பார்த்திருக்கிறோம். அதேபோல நாமும் ஒளிப்பிழம்புகளாய் மாற அழைக்கப்படுகிறோம். இதோ நன்மைத்தனங்களால் கனன்று, இதோ நம்மை சுற்றியிருக்கிற எல்லாருக்கும் வெளிச்சமாய் பிரகாசமாய் இருக்க வேண்டிய ஒரு அழைப்பு ஒவ்வொருவருக்கும் உள்ளது. என் சமுதாயத்திற்கு என்னால் ஆன நல்ல காரியங்களை நான் செய்கிற பொழுது, இதோ நல்லதுதான் செய்வேன் என்று தைரியமாய் நிற்கிற பொழுது, உரிமைகளுக்காக போராடுகிற பொழுது, பிறரின் உரிமைகளை பெற்றுத்தர நான் என்னையே தியாகம் செய்கிற பொழுது, அன்புக்காக எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற பொழுது நான் ஒளியின் மகனாய் மகளாயிருக்கிறேன். இப்படி ஒளியின் மனிதர்களாய் நம்மிடையே இருக்கிற சாதனையாளர்களை நாம் கண்டுகொள்ள வேண்டாமா? அந்த ஒளியின் மக்களை பார்த்து நாமும் ஒளியின் மக்களாய் மாற வேண்டிய அவசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டாமா? அதற்காக இதோ உங்கள் முன்னால் ஒரு சிலர். தாரிப்பள்ளி ராமையா, வயது 70, ஊர் மக்களால் மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்று அழைக்கப்படுபவர்.
ஏதோ ஒரு சில சமயங்களில் விருதுகள் சரியானவரை போய் சேரும் என்பது போல இந்த வருடத்திலே பத்மஸ்ரீ விருது இந்திய அரசாங்கத்தால் இவருக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு தெரியுமா? பாருங்கள்.
தெலுங்கானா மாநிலம் கம்மம் மாவட்டத்தை சேர்ந்தவர் ரெட்டிப்பள்ளி என்ற கிராமத்தில் வசிப்பவர் தாரிப்பள்ளி ராமையா. வயது 70. 70 வயதைச் சேர்ந்த தாரிப்பள்ளி ராமையா காலையில் எழுந்ததும் சைக்கிளை எடுத்துக் கொள்வார் ராமையா. சைக்கிள் முழுவதும் விதைகளும் மரக்கன்றுகளும் நிறைந்து காணப்படும். சைக்கிள் போய்க்கொண்டே இருக்கும். மரங்கள் இல்லாத தரிசு நிலத்தை கண்டால் மட்டும் சைக்கிள் நின்றுவிடும். பின்னர் ராமையா அங்கே சில நாட்கள் முகாமிடுவார். தன்னுடைய கிராமத்தை, தன்னுடைய மனைவியையே கூட மறந்துவிடுவார். கையோடு கொண்டு வந்த மரக்கன்றுகளை குழி தோண்டி நடுவார். பல கிலோமீட்டர் தொலைவு சைக்கிளிலேயே சென்று அந்த மரக்கன்றுகளுக்காக தண்ணீர் கொண்டு வருவார். அந்த மரக்கன்றுகள் தானாக வளரத் தொடங்கிய பின்னரே அந்த இடத்தை விட்டு ராமையா நகர்வார். இப்படி தெலுங்கானா மாநிலம் முழுவதும் சுமார் 1 கோடி மரங்களை நட்டு சாதனை படைத்துள்ளார் ராமையா. அதாவது தெலுங்கானாவில் மூன்றில் ஒருவருக்காக ராமையா மரக்கன்றுகளை நட்டுள்ளார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பல நாட்கள் தனது வீட்டுக்கும் கிராமத்திற்கும் கூட போகாமல் மரக்கன்றுகளை நட்டு வளர்க்கும் ராமையாவுக்கு அந்த கிராம மக்கள் வைத்த பெயர் என்ன தெரியுமா? மனநிலை பாதிக்கப்பட்டவர். சதா மரமும் மரக்கன்றுகளுடனும் திரிந்ததால் கிராம மக்கள் ராமையாவை இப்படித்தான் கருதினர். எப்போதாவது விருதுகள் அதற்கு தகுதியானவர்களை தேடி வரும். இந்த ஆண்டு பத்மஸ்ரீ விருதுக்குரியவர்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்ட போது அதில் தாரிப்பள்ளி ராமையாவின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. இப்போது கிராம மக்கள் ராமையாவை மரியாதை நிறைந்த கண்களுடன் உற்று நோக்குகின்றனர்.
ஆச்சரியமாயிருக்கிறதல்லவா? கலாச்சாரத்திற்காகவும் விவசாயத்திற்காகவும் களமிறங்கிய நம் மாணவர்களின் போராட்டத்தால் பெப்சி, கோக் போன்ற வெளிநாட்டு குளிர்பானங்களுக்கு எதிர்ப்பு வலுத்துள்ளது தமிழ்நாட்டிலே.
அந்நிய பானங்களை விற்கக்கூடாது என்றும் அதை பருகக்கூடாது என்று பல ஆண்டு காலமாக தொடர் போராட்டம் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே நடைபெற்று வந்தாலும் அவை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் சமீப காலமாகவே பெப்சி, கோக் போன்ற அந்நிய பானங்களை பருகக்கூடாது என்கிற விஷயம் இளைஞர்களிடையே சமூக தளங்கள் மூலமாக தொடர்ச்சியாக தற்போது பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது என்றுதான் கூறப்பட வேண்டும். ஏனென்றால் பெப்சி, கோக் போன்ற அந்நிய பானங்களில் உள்ள கெடுதிகள் குறித்து பல பிரச்சாரங்கள் பல இடங்களில் செய்யப்பட்டு வந்தாலும் சமீப காலமாக மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் எழுச்சியின் காரணமாக தற்போது இந்த அந்நிய பானங்கள் மீது மாணவர்கள் தொடுக்கக்கூடிய இந்த போரானது தற்போது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது என்றுதான் கூறப்பட வேண்டும்.
இப்படி ஒளியாயிருக்கிற மனிதர்கள் எங்கெங்கோ இல்லை, நம் மத்தியிலேதான் இருக்கிறார்கள்.
நம் வீதிகளிலே தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள், நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள். இந்த ஒளியாயிருக்கிற மனிதர்கள் வீசுகிற பிரகாசமான ஒளியை, வெளிச்சத்தை நாமும் உள்வாங்கி நாமும் இந்த சமுதாயத்திற்கு ஒளி தருகிற மக்களாய் வாழ வேண்டும் என்கிற ஒரு அருமையான அழைப்பை கொடுக்கிறார் இயேசு. சின்ன சின்ன தீபங்கள் இணைந்து மிகப்பெரிய ஒளி வெள்ளமாய் மாறுவது போல நாமும் நாம் வாழுகிற ஒவ்வொரு பகுதிகளிலும் சிறு சிறு ஒளியாய், சிறு அகல் தீபமாய், சின்ன மெழுகுபர்த்தியாய் அங்குள்ள இருளை விரட்ட முயற்சிப்போம். இதோ பிரான்சிஸ் அசிசியார் சொல்லுவார், உலகத்திலுள்ள எல்லா இருளுமே சேர்ந்து முயற்சி செய்தாலும் ஒரே ஒரு மெழுகுவர்த்தியை அவற்றால் அணைத்துவிட முடியாது. அந்த மெழுகுவர்த்தியின் ஒளி எப்படியாவது இருளை விரட்டி கொண்டேதான் இருக்கும். அதேபோல நாமும் நம்மை சுற்றி இருக்கிற இருளை விரட்ட முயற்சிப்போம். சாதி இருளை விரட்ட, சமத்துவமின்மை என்கிற இருளை விரட்ட, சமய பாகுபாடுகள் என்கிற இருளை விரட்ட, வன்முறை இருளை விரட்ட, அறியாமை இருளை விரட்ட, அந்நிய சக்திகளிடம் அடிமைப்பட்டு கிடக்கிற நிலையை விரட்ட, அடக்குமுறைகளையும் அரசியல் போலித்தனங்களையும் விரட்ட, வறுமை இருளை விரட்ட, இல்லாமையை இல்லாதொழிக்க எழுந்து பிரகாசிப்போம் ஒளியின் மக்களாய். ஆம், நாம் உலகின் ஒளி. உலகின் ஒட்டுமொத்த இருள் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஆனால் நமது சிறு ஒளி இருளை மொத்தமாய் அகற்றும் என்பதில் நம்பிக்கை வைப்போம். நாம் உலகின் ஒளி.